கோவில் வரி. எருசலேம் தேவாலயம் கட்டப்பட தயாராகிறது. அரசனும் ஆணை பிறப்பித்து விட்டான். இஸ்ராயேல் ஜனங்களில் பெரியவர்களெல்லாம் அழைத்து அவர்களையும் பொறுப்பை எல்லாம் கொடுத்து நீங்கள் போய் ஆலயத்தை கட்டி எழுப்புங்கள் என்று சொல்லிவிட்டான். சரி, ஆணை கொடுத்தாயிற்று, அனுமதியும் கிடைத்தாயிற்று. ஆலயம் கட்டுவதற்கு பொருளுதவி வேண்டுமல்லவா? அதற்கு எங்கே செல்வது? அதற்கு அரசன் ஒரு முன்னெடுப்பை தருகின்றான். நானே முதல் வரியை தருகின்றேன் என்று சொல்லி தாரியு அரசன் அரச கருவூலத்திலிருந்து அரச வரியாக நான் இவற்றையெல்லாம் தருகின்றேன், இந்த பகுதியிலிருந்து அந்த பகுதி வரை இருக்கக்கூடிய வருவாய் அத்தனையும் ஆலயத்தின் பயன்பாட்டிற்கு சென்று சேரும் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, புறவினத்து அரசனாகிய தாரியுவே கடவுளின் ஆலயத்திற்கு அரச வரியை தரும் பொழுது இஸ்ராயேல் மக்கள் கொடுக்காமல் இருப்பார்களா என்று கேட்டால் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் அவன் மறைமுகமாக சுட்டிக்காட்டுகின்றான். அப்படியே நமது வாழ்க்கைக்கு வருவோமே, நமது ஆலயத்திற்கும் வருவோமே. ஆலயம் எழிலுற நாம் கட்டி எழுப்பி விடுகின்றோம். ஆலயம் பராமரிக்கப்பட வேண்டும். ஆலயம் எப்பொழுதுமே கடவுள் வாழும் இல்லமாக இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக நமது பங்களிப்பையும் நாம் தர வேண்டும் அல்லவா? இதைத்தான் தாரியு அரசனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மிடம் பொன்னோ பொருளோ செல்வமோ இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இருக்கின்ற ஏதாவது ஒன்றையாவது நான் ஆலயத்திற்கு கட்டுவதற்கென்றும் ஆலயத்தின் பராமரிப்பிற்கென்றும் சிறு தொகையாவது நான் தர வேண்டும் என்ற ஒரு மன எண்ணத்தை, மனப்பக்குவத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் கோவிலில் இரண்டு செப்பு காசுகளை காணிக்கையாக போட்ட பெண்ணை பார்த்தும் பெண்ணை குறித்தும் இயேசு சொன்னார். அன்பார்ந்தவர்களே, ஆலயம் என்பது கடவுள் வாழும் இல்லம். அந்த ஆலயத்தை நாம் தான் பராமரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் வளர்த்துக் கொள்வோம்.